Hi, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு நைட்டு ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அது ரொட்டீனுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப நாளாகவே ஃபிஷ்ஷு சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் சரி இன்றைக்கி நைட் நம்ம போய் ஃபிஷ் வாங்குவோம் அப்படின்ட்டு இந்த சென்னையில் எங்கே ஃபிஷ்ஷு கிடைக்கும்னு வேறு எங்களுக்கு தெரியலை, எங்கள் வீட்டு பக்கம் எங்கே கிடைக்கும்ன்ட்டு. அதனால் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததில் வடபழனியில் ஒரு வடபழனி சம்திங் பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஃபிஷ் கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாங்கள் அங்கே போய் ஃபிஷ் எல்லாம் வாங்கி கட் பண்ணி ஷீலா ஃபிஷ் தான் வாங்கினோம். வாங்கிட்டு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஸ்நாக்ஸு கடை இருந்துச்சு. வெளியில் சூடாக போலிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. சரி ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு போகலாம், ஏன்னா வீக்கெண்ட் ஆச்சு, எதாவது வாங்கிட்டு போனால் வீக்கெண்டு நைட்டு படம் பார்த்துக்கிட்டே கொறிக்கிறதுக்கு ஆகும்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு சூடாக ரெண்டு போலியும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மோஸ்ட்டாக வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கவே மாட்டோம். சரி இந்த தடவை வாங்குவோம், பக்கத்துலேயே கடை இருக்குது, பார்த்தோன்னே டெம்ட் ஆச்சு, சரின்னு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறணும் இல்லையா? ஏற்கனவே டைம் வந்துட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு, ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க முடியாது. அதனால் வந்துட்டு ஏதோ ஃபஸ்ட்டு இது மிக்ஸ் பண்ணிட்டோம்னா குழம்பாகிற வரைக்கும் இது ஊறிட்டுருக்குன்ட்டு. என்ன ஃபிஷ் மசாலானா ரெடிமேட் ஃபிஷ் மேலே ஃபிஷ் மசாலா தான் வாங்கினோம். நாங்கள் கடையில் ஃபிஷ்ஷு வாங்கும் போதே அதுக்கான மசாலாவும் வாங்கியாச்சு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சால்ட் மட்டும் ஆட் பண்ணி ஃபிஷ்ஷை வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் சீக்கிரம் மேரினேட் ஆகும், கொஞ்சம் மசாலாலாம் பிடிக்கும் அப்படிங்கிறனால ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கோகோனட் ஆயில் ஊற்றிச்சு. அது கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் இந்த தடவை ஆட் பண்ணோம். சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா கொஞ்சம் நீள் நீளமாக நறுக்கி போட்டாச்சு. பச்சை மிளகாய் வந்துட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் கிட்ட குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். நம்ம வீட்லேயே இருந்தால் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி பாக்ஸில் போட்டு உள்ளே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இங்கே வந்துட்டு அதுக்கெலாம் டைம் இல்லாதங்கிறனால ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வாங்கியாச்சு. இதெல்லாம் வணக்கினதுக்கப்புறமேட்டா ஒரு ரெண்டு தக்காளி, தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வணக்கியாச்சு. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாகணும் இல்லையா, அதனால் நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறமேட்டா மசாலாலாம் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஐ மீன் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துச்சு. ஏன்னா இது கொஞ்சம் காரமும் கம்மியாக இருக்கும் இல்லையா, மீன் குழம்புலாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணோம். இதுலேயே நீங்கள் கொஞ்சம் குழம்பு தூள் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இங்கே குழம்பு தூள் இல்லை, வீட்டுக்கு போகும்போது தான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ மசாலாலாம் சேர்த்து மூடி வச்சாச்சு. அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அதுலேயே இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா மசாலாவோட நல்லா மேரினேட் ஆகிக்கும். அதுக்கப்புறமேட் புளி தண்ணி நல்லா ஊற வச்சுட்டு நான் செய்ய ஆரம்பிக்கும் போது மீன் வாங்க போனோம் இல்லையா, அப்போல்லாம் நாங்கள் ஊற போடல, ஏன்னா கிடைக்குதா என்னன்னு தெரியாது அப்படிங்கிறனால புளியை ஊற போடல, வந்ததுக்கப்புறமே தான் ஊற போட்டுச்சு. கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி, ஸோ கொஞ்சமாக தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கப் அளவு தண்ணியும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இது நல்லா கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு புளி எல்லாமே செக் பண்ணிவிட்டு மூடி வச்சாச்சு. இப்போ அதுக்குள்ளார இன்னொரு பக்கம் ரைஸுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிச்சு. மோஸ்ட்டாக வந்துட்டு நாங்கள் கேரளா ரைஸ் அடிக்கடி செய்வோம். அந்த அன்றைக்கி கேரளா ரைஸ் செய்யலை, நார்மல் ரைஸ் தான் செஞ்சுது. ஸோ ரைஸ் வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் குக்கரில் வச்சுட்டோம் ரைஸு. சரி, அதுக்குள்ளே குழம்பும் ரெடி ஆகிறதுக்கு ரைஸும் ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் இன்னொரு பக்கம் வச்சாச்சு. சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த ரெடிமேட் பரோட்டா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி கூட நாங்கள் செய்வோம். இது எல்லாமே வந்துட்டு என்னைக்காச்சும் எங்களுக்கு தோணும் போது நைட்டு வந்துட்டு இதெல்லாம் செய்யறது உண்டு. தோணலை, சலுப்பாக இருக்குது, ஆஃபீஸ் போயிட்டு வந்து அப்படின்னா எதுவுமே செய்ய மாட்டோம். ஒரு சூப்பு வாங்கி குடிப்போம், இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து செஞ்சுட்டு விட்டுருவோம். இப்போ வந்துட்டு மீன் க குழம்புலாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபிஷ் அதில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அந்த சூட்லேயே வந்துட்டு மீன் வந்து வெந்துடும். ஸோ மீன் சீக்கிரமாக வெந்துருங்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், ஃபிஷ் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வச்சுருந்துட்டு மறுநாள் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அந்த அன்னைக்கு வந்துட்டு ஃபிஷ் குழம்பு கொஞ்சம் மீதம் இருந்ததை மதி மறுநாள் வச்சு தான் சாப்பிட்டுது. இப்போது மீன் குழம்பு ரெடி, ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை மட்டும் போட்டுடலாம். நான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை மட்டும்தான் சாப்பிட்டேன். மீன் குழம்பு எப்போதுமே சாப்பிட மாட்டேன். அதனால் எல்லோரும் மீன் குழம்பு சாப்பிட்டாங்க, நான் ஃபிஷ் ஃப்ரை மட்டும் சாப்பிட்டேன். Okay, bye.
So fish.